அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைய அதிகாலை தேநீர் பக்கத்தில் தொழுகையினுடைய பலன்கள், தொழுகையினால் நமக்கு இந்த உலகத்தில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி சிறிது நேரம் உரையாடுவோம். ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யா பிலால் அக்மிஸ் ஸலாத்த, பிலாலே தொழுகையை கடைபிடித்து வா என்று கூறுவார்கள். அப்ப தொழுகையை கடைபிடித்து வா அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குங்களா, அக்கிம் அப்படிங்கிற வார்த்தை, அந்த அரபியில் வந்திருக்கக்கூடிய அந்த அக்கிம்ங்கிற வார்த்தை வந்து நிறைய பொருள் பொதிந்த வார்த்தை. அதாவது வந்து தொழுகையை கடைபிடித்து வா அப்படின்னு சொன்னா அதனுடைய உரிய நேரத்தில் நீ தொழுகு அப்படின்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து உரிய நேரத்தில் வக்து வந்துருச்சுன்னு சொன்னால் உடனே தொழுதரணும். அதே மாதிரி இமாம் ஜமாத்தோடு தொழுகணும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உரிய முறைப்படி தொழுகு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நீ நிலை நிறுத்து, அக்கிம்டா நீ நிலை நிறுத்து, தொழுகையை நீ நிலை நிறுத்துவாய், நிலை நிறுத்துவீராக அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கரெக்டாக எப்படி சுஜூத் எப்படி செய்யணும், எப்படி ருக்கு எப்படி செய்யணும் என்ற அந்த முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது அதுதான். அப்போ அது மாதிரி ஃபாலோ பண்ண என்ன கிடைக்கும்? அதான் அதான் யா பிலால், பிலாலே அக்கிமிஸ் சலாத்த, தொழுகையை நீ கடைபிடித்து வா, அரிஹ்னா பிஹா, அதை கொண்டு நமக்கு ராகத்தை ஏற்படுத்து அப்படிம்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தொழுகையின் மூலம் மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. அது மட்டும் இல்லை, ஒரு தடவை ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, அதாவது வந்து தொழுகை வந்து அடியானுக்கும் அல்லாவிற்கும் இடையே ஒரு பாலம், அது வந்து ஒரு ரகசியம் பேசுகிற ஒரு இடம் அது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இதா இது இன்னா இன்னா அஹதக்கும் இதா காம ஃபி சலாத்திஹி, என உங்களில் ஒருவர் தன்னுடைய தொழுகையிலே நின்றார் என்றால் ஃபஇன்னஹு யுனாஜி ரப்பஹு, அவர் தன்னுடைய இறைவனிடம் ரகசியம் பேசுகிறார். அப்ப அல்லாட்ட வந்து நம்ம ரகசியம் பேசுறோம்னா அல்லாட்ட வந்து நம்ம என்ன தேவையோ அதெல்லாம் கேட்டு பெறலாம். அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இது ஹுப்பிப இலைய மின் துன்யாக்கும், உங்களுடைய உலகத்தில் மூன்று விஷயங்கள் எனக்கு விருப்பம் உள்ளதாக ஆக்கப்பட்டுள்ளதும்பாங்க. அதாவது ஏன் இங்கே உங்களுடைய உலகத்தில் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எவ்வளோ அவங்க குடும்பம் வந்து எவ்வளோ வறுமையில பட்டினியில இருந்தும் கூட ரசூலுல்லாவுக்கு வெளியிலேருந்து சன்மான பொருட்கள் வச்சுன்னா அதை அப்படியே தானம் தானம் அப்படி தான தர்மம் அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாவோட பெரிய கொடைகள் யாரும் கிடையாது, அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அப்படி இருந்து கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து நம்முடைய உலகத்துல ஒரு மூணு விஷயம் பிடிக்குங்கிறாங்க. அதான் சொல்றாங்க, ஹுப்பிப இலைய முன் மின் துனியாக்கும் சலாசன், உங்களுடைய உலகத்தில் மூன்று விஷயங்கள் எனக்கு விருப்பமுள்ளதாக ஆக்கப்பட்டுள்ளன. ஒன்று என்னன்னா அத்தீபு, ஒன்று நறுமணம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து இயற்கையாகவே உடல் வந்து நறுமணம் உள்ளவங்க இருந்தாலும் கூட நறுமணத்தை ரொம்ப விரும்பி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து வெளி வெளியில் எங்கேயாவது வெளி வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரக்கூடிய சஹாபாக்கள், அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தூதுக்குழுக்கள்லாம் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லத்துக்கு வந்து என்னது அன்பளிப்பாக நறுமணப் பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பார்கள். அது சரி. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய உலகத்தில் மூன்று விஷயங்கள் எனக்கு பிடித்தமானதாக ஆக்கப்பட்டுள்ளன. ஒன்று நறுமணம், இன்னொன்று பெண்கள் அப்படின்னாங்க. பெண்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க. இது ரசூலுல்லாஹ் பெண்களை பத்தி ரொம்ப சிலாகிச்சு நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க. ஒரு இடத்துல கூட சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், யார் ஒருவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்து அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் நன்றாக வளர்த்து ஆளாக்கி அவர்களை அவர்களுக்கு ஒழுக்கம் கற்பித்து அவர்களை திருமணம் செய்து கொடுத்தாரோ அவரும் நானும் இப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விரல்களை கை காமிச்சு சொல்லுவாங்க. அவர் பெண்களுக்கு வந்து உரிய மதிப்பளிக்க கற்றுக் கொடுத்தது நம்முடைய இஸ்லாம் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதுக்கு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களுடைய உலகத்தில் மூன்று விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, ஒன்று நறுமணம், இன்னொன்று பெண்கள், இன்னொன்று மூணாவது வந்து ஜுஇலத்து குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே என்னுடைய கண்குளிர்ச்சி ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படிம்பாங்க. தொழுகையில வந்து கண்குளிர்ச்சி இருக்கு அப்படிம்பாங்க. எவ்வளவு அழகான வார்த்தை. கண்குளிர்ச்சின்னா எவ்வளவு மனசு ராகத்திற்க போய் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நல்லா கவனிச்சுங்க, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது அந்த பதற்றம் அடைகிறோமா இல்லையா? பதற்றம் அடைகிறோம். அதாவது வந்து உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, அதாவது நோய் நொடி அது மாதிரி, அல்லது வந்து நம்ம கௌரவத்துக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும், அல்லது வந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாலும், அல்லது வந்து ஏதாவது யாராவது ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாலும், இது மாதிரி சந்தர்ப்பங்களில் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அழகான வழிமுறையை நம்மளுக்கு காம காண்பிச்சு தர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஹதீஸ்ல வந்திருக்கு, நான் இதா ஹஸபஹு அம்ருன் சல்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதேனும் சிக்கலான நேரம் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு விஷயம் வந்து சிக்கலாக அமைச்சுன்னு வச்சுங்களேன், சல்லா தொழ ஆரம்பிப்பார்கள். இதை யாரும் நம்ம கடைபிடிக்கிறதே இல்லை. அதாவது வந்து அந்த பதட்டமான நேரத்தில் வந்து இப்போ உதாரணமாக நம்ம குடும்பத்துலையோ இல்லை நம்ம சுற்றுவட்டாரத்துலையோ யார்த்தாவது யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து நோ நோய் ஏற்பட்டுருது அப்படின்னு சொன்னால் மருத்துவரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறோமே தவிர, அந்த நோய்க்கு எப்படி வந்து குணம் செய்யணும்னு நினைக்கிறோமே தவிர, ஆனால் அல்லாட்ட ரெண்டு ரக்கா தொழுது கேட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டேங்கிறோம். அல்லாட்ட ரெண்டு ரக்கா தொழுது கேட்டு போகும்போது அதனுடைய பலன் விரைவாக அதில் வந்து பலனை காணலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி பாருங்க, அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த சஜிதாவுடைய நிலைமை இருக்கா இல்லையா, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா? ஒரு அடியான் வந்து எத்தனை முழம் இருக்கின்றானோ, எத்தனை அடி இருக்கின்றானோ, அத்தனை அடி அவன் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்வான். அதாவது கடைசியா சஜிதா சஜிதாவுடைய நிலைமையை விட தலை தாழ்த்துவதற்கு அடுத்து அதுக்கு அடுத்த கட்டம் எதுவுமே கிடையாது இல்லை, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யக்கூடிய அந்த நிலைமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அக்ரபு மா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் அப்படிம்பாங்க. ஒரு அடியான் தன்னுடைய இறைவனிடத்தில் மிக நெருக்கமான இருக்கக்கூடிய நிலை என்னன்னா அவன் சஜிதா செய்யக்கூடிய நிலைமை. அதனால வந்து அந்த நேரத்துல சஜிதாவில ஃபாக்கத்திரு துவா துவாவை அதிகப்படுத்துங்கள் அப்படிம்பாங்க. அதிகமாக துவா செய்யுங்க சஜிதாவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி வந்து தொழுகையினுடைய பலன்கள், அதாவது இம்மையினு இம்மையினுடைய இம்மையினுடைய பலன்களையும் பெற்றுக்கொள்கிறோம், மறுமையினுடைய பலன்கள் அலாதியானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் சொல்லுவாங்க, ஹதீஸ் குதிசியில வந்திருக்கு, ரசூல் அதாவது அல்லாஹ் சொல்லுவதாக நபி அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய அடியான் என்னிடத்தில் மிக விருப்பத்திற்குரியவனாக ஆக வேண்டும் என்றால் நான் எதை கடமையாக்கி இருக்கின்றேனோ அந்த செயல்பாடுகள், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, நான் கடமையான செயல்பாடுகளின் மூலம்தான் என்னுடைய என்னிடத்தில் விருப்பத்திற்குரியவனாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ரசூல்லா. என்னுடைய அடியான் நஃபில் நஃபிலான வணக்கங்களின் மூலம், இப்போ தொழுகையில வந்து உபரியான தொழுகைகள் இருக்கா இல்லையா, அதாவது வந்து ஃபர்லு தொழுகைகள் அல்லாம மற்ற தொழுகை, இதர தொழுகை, அவாபின் தொழுகை இருக்குது, லுஹா தொழுகை இருக்குது, இஷ்ராக் இருக்குது, தஹஜுத் இருக்குது, இது மாதிரி இந்த உபரியான தொழுகைகள் இருக்கா இல்லையா, நஃபிலான தொழுகைகளின் மூலம் என்னிடத்தில் அடியான் நெருக்கமாகிக் கொண்டே வருவான். எந்த அளவுக்கு கொண்டா ஹத்தா உஹிப்புஹு, அவனை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுவேன், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்போ அது மட்டும் இல்லை, மறுமையினுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தொழுகை தொழுதான் என்றால், அதாவது இந்த மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போன்று அவனுடைய பாவங்கள் உதிர்ந்து விடும் அப்படிம்பாங்க. ஒருத்தன் அஞ்சு வேளை கரெக்டாக தொழுதுட்டே வந்தான்டா அவனுடைய பாவங்கள்லாம் வந்து அப்படியே உதிர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி பாருங்க, இது அதே சமயம் வந்து தொழுது நம்ம நம்முடைய தொழுகையை வந்து சரியான முறையில் கடைபிடிச்சிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னால், சரியான முறையில் அதனுடைய வக்தில் தொழுகிறது, அதே மாதிரி வந்து அதனுடைய முறைகளை பேணி தொழுகிறது, இது மாதிரிலாம் கடைபிடிச்சிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னால், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர், தொழுகை மானக்கேடான காரியங்களை விட்டும் அருவருப்பான காரியங்களை விட்டும் தீய காரியங்களை விட்டும் தொழுகை தடை ஏற்படுத்துகிறது. அப்போ தொழுகையை சரியான முறையில் கடைபிடிச்சோம்னா அவன்கிட்ட வந்து தப்பும் தவறே ஏற்படாது. தப்பு அதாவது தப்பும் தவறுன்னா உலகத்தில் வந்து அந்த அருவருப்பான காரியங்களை செய்ய மாட்டான், மானக்கேடான காரியங்களை அவன் செய்ய மாட்டான், அதுலேருந்து அவன் என்ன செய்வான், தவிர்ந்திருப்பான். இது மாதிரி வந்து தொழுகையினுடைய பலன்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஏராளமான பலன்கள் இருக்கிறது. அவற்றை எல்லாம் சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.